Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா, குமாரவேல் pandiyanோட குடும்பத்தையே அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற பேருல அரசிய கிட்னாப் பண்ணி கொண்டு போய் வச்சுட்டு, அப்புறம் மறுபடியும் காலையில அழைச்சுக்கிட்டு வந்து வந்து கத கதையா கட்டி விடுறாப்ல. இந்த மாதிரி அரசி என்னைய தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு என் கூடவே ஒடியாந்துட்டா. ஆனா நான் பாரு அவள எதுவுமே பண்ணாம கொண்டு வந்து விட்டுட்டேன் அப்படிங்கிற நல்லவன் வேஷம் வேறயா போட ஆரம்பிக்கிறாப்ல. அரசி வந்து ஒரு கெட்ட மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல குமாரவேலு. ஆனா அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு யாரும் எதிர்பாராத நேரத்துல நம்ம அரசி டக்குன்னு தாலிய அப்படியே வெளியில எடுத்து நீட்டுறாங்க. இத அங்க இருக்கிறவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குமாரவேல் சொல்றது எல்லாமே பொய் தான். இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா, கட்டுனா என்னைய தான் கட்டுவேன் அப்படின்னு என்னைய அழைச்சுக்கிட்டு போய் வலுக்கட்டாயமா தாலி கட்டிட்டான் அப்படின்னு அரசி பதிலுக்கு பேச போறாங்க. இப்ப குமாரவேல் என்னடா நம்ம ஒண்ணு சொன்னா இங்க ஒண்ணு நடக்குதே அப்படின்னு பயந்து போய் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்ல போறாப்ல. அதாவது நான் அரசி கழுத்துல தாலி கட்டவே இல்ல அப்படின்னு சொல்லி நான் இதுக்காக தான் கடத்திக்கிட்டே போனேன். நான் கட்டவே இல்ல. காலையில கொண்டு வந்து விட்டுறலாம்னு தான் அதே மாதிரி தான் விட்டுட்டேன். நான்லாம் இதெல்லாம் கட்டவே இல்ல அப்படின்னு நான் தான் கடத்துனேன் அப்படிங்கிற உண்மைய போட்டு உடைக்க போறாப்ல. இப்ப வசமா குமாரவேல் மாட்டிக்க தான் போறாப்ல. ஸோ உடனே இதுக்கப்புறம் நான் இவன் வாயாலேயே உண்மைய சொல்ல வைக்கணும்னு தான் நானே எனக்கு நான் தாலி கட்டிக்கிட்டேன். இதுதான் நடந்தது. என் மேல எந்த தப்பும் இல்ல. இவன் தான் என்னைய கிட்னாப் பண்ணான் அப்படிங்கிறத எல்லாரு மத்தியிலயும் வெளியில கொண்டு வர போறாங்க நம்ம அரசி. இதுக்கப்புறம் அரசிக்கு பார்த்து வச்ச தன்னோட தங்கச்சியோட பிள்ளையோட கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.